வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திரைப்பட அரங்குகளில் திரைப்படம் தொடங்குவதற்கு முன்பு கட்டாயமாக தேசிய கீதத்தை ஒளிபரப்ப வேண்டும், அப்போது திரையில் தேசிய கொடி பறக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தேசிய கீதத்தை பாடுவதால் தேசபக்தி வளர்ந்துவிடும் என்று உச்சநீதிமன்றம் நம்புகிறது போலும். இப்படி ஒரு கருத்தை வழங்குவதே உச்சநீதிமன்றத்தின் அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டது என்றே நம்முடைய கருத்தாகும். பல ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல் திரையரங்குகளில் தேசிய கீதத்தை பாடுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு பிறகு அதற்கு மக்கள் உரிய மரியாதை தரவில்லை என்ப காரணத்தினால் நிறுத்தப்பட்டது என்பதையும் நாம் நினைவுபடுத்த வேண்டும். தேசிய கீதம் பாடலில் வருகின்ற சிந்து நதி இப்போது பாகிஸ்தானுடன் அதை பகிர்ந்து கொள்வதில் பிரச்சனை உருவாகி இருக்கிறது. மோடியே அந்த பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார். அந்த பாடலில் வருகின்ற யமுனை நதி அதை பகிர்ந்து கொள்வதில் இப்போது மாநிலங்களுக்கிடையே பிரச்சனை வந்து கொண்டு இருக்கிறது. தேசிய கீதத்தின் தேசிய ஒற்றுமையை வலியுறுத்தும் பாடல்களில் கூறப்படும் வரிகளே அதில் அடங்கியுள்ள நதிகளில் பகிர்ந்து கொள்வதில் உள்ள பிரச்சனையே இப்போது பிரிவினையாக மாறிக்கொண்டு இருப்பதையும் நாம் சுட்டிக்காட்டியாக வேண்டும். திரையரங்கின் கதவுகளை மூடிவிட்டு படம் துவங்குவதற்கு முன் தேசிய கீதத்தை ஒளிபரப்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இதே உச்சநீதிமன்றம் தான் பஞ்சாபில் ஒரு திரையரங்கில் ஏற்பட்ட தீ விபத்து வழக்கு தொடர்பாக தீர்ப்பளித்த போது கட்டாயமாக திரையரங்கின் கதவுகளை மூடி வைக்கக்கூடாது என்று உத்தரவிட்டது. அதே உச்சநீதிமன்றம் இப்போது திரையரங்கின் கதவை மூடச் சொல்லுகிறது. ஒன்றை கவனிக்க வேண்டும். திரைப்படம் துவங்குவதற்கு முன்பு தேசிய கீத பாடலை கதவை மூடிக்கொண்டு ஒளிபரப்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது ஏன்? திரைப்பட முடிவில் இந்த பாடலை ஒளிபரப்பானால் எவருமே மக்கள் தியேட்டரில் நிற்க மாட்டார்கள் என்பது உச்சநீதிமன்றத்திற்கே தெரியும் போலும். சிந்திப்போம். நன்றி.